ஏ ஹாய், வணக்கம். நம்ம அம்மன் கார் உறவுகள் அனைவருக்கும் ஒரு பெரிய வணக்கம் சொல்லிக்கிறேன். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட விஜய் ஜான்சி. அட விஜய் ஜான்சி, உனக்கு இங்க என்னம்மா வேலை அப்படின்னு பாக்குறீங்களா? அட நம்ம அம்மன் காரோடைய ஆஃபர்ஸ் பத்தி எல்லாரும் ஒரே பரபரப்பா தெரிஞ்சவங்களாம் பேசிட்டு இருந்தாங்க. அப்படி என்னதான் இங்க விஷயம் இருக்கு தெரிஞ்சுக்கலான்னு வந்தேன். நம்ம பெருமநாள் அண்ணன் பிடிச்சி உள்ள நீயும் ஒரு வீடியோ பண்ணிடுமா அப்படின்னு சொல்லி போட்டாங்க. பட் சீரியஸா சொல்றேன், இதை நான் வீடியோ பண்றதுக்காகலாம் வரல. உண்மையாவே இங்க இருக்க ஆஃபர்லாம் வேற லெவல்ல இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா நிறைய சேவ் பண்ணி வீடு கட்டுறது அது எல்லாமே பண்ணிடுவோம். வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு ஒரு கார் பார்க்கிங் வச்சிருவோம். அங்க ஒரு கார் நிறுத்துறதுக்கு கையில பட்ஜெட் இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வீடு லோனு லொட்டு லொஸ்க்கு நிறைய போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறவங்களுக்காக கூட இங்க கார் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாம என்கிட்ட ஒரு 50,000 ரூபாய் தாம்மா இருக்கு, இதுக்கு மேல என்னால முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அட அந்த 50,000 ரூபாய்க்கு கூட இங்க இருக்க காரு சொன்னா நீங்க நம்புவீங்களா? 50% உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்க தாராளமா வரலாம். அது மட்டும் இல்லாம காரெல்லாம் வாங்கணும்னு ஆசை இருக்கு, அதுக்கு முதல்ல ஓட்ட தெரியணுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அட அதையுமே இங்க சொல்லி கொடுப்பாங்கங்க. இதை விட என்னங்க உங்களுக்கு ஆஃபர் வேணும்னு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க? உலகமே ஸ்மார்ட்டா ஓடிட்டு இருக்கு. இன்னுமா உட்காந்து வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க? கிளம்பி வாங்க நம்ம அம்மன் கார்ஸுக்கு. ஒரு 4 காரை பாருங்க, பிடிச்சதை எடுத்துட்டு போயிட்டே இருங்க. இல்லம்மா என்னால நேர்ல எல்லாம் வர முடியாதுமா, நான் ரொம்ப லாங்ல இருக்கேன், இல்ல எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல இருக்கீங்களா? பிடிச்ச கார் எதுன்னு சொல்லுங்க பாக்கலாம், எடுத்துட்டு வந்து நேர்லயே டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. பாக்கலாமா நம்ம கார் என்னெல்லாம் இருக்கு சொல்லிட்டு. இதோட மார்க்கெட் ரேட் இப்போ கரண்டா 2.50ங்க, அதாவது 2.5 லட்சம். என்கிட்ட 50,000 ரூபாய் இருக்குமா முன்பணம், அப்படியா எடுத்துட்டு வாங்க, தாராளமா லோன் பண்ணி கொடுக்கலாம். இதோட இப்ப கரண்ட் ரேட்டு 4 லேக்குங்க, அதாவது 4 லட்சம். பட் நம்மளுடைய அம்மன் கார் வியூவர்ஸ்க்காக 3.5 லட்சத்துக்கு 50,000 கம்மி பண்ணி கொடுக்குறாங்கங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஃபோர்டு ஃபிகோ 2011 மாடல் கார். வேற லெவல்ல இருக்குல்ல, ஃபேமிலிக்கு ஏத்த காருங்க இது. கரண்ட் வேல்யூ இப்ப நம்மளுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா 2.25 லட்சம். பட் நம்ம அம்மன் கார் வியூவர்ஸ்க்காக 2 லட்சம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ற ரேட் வந்து 2 லேக்குக்கு. பட் நம்ம வந்து நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக 1.79க்கு கொடுக்குறோம், அதாவது 1,79,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து இப்போதைக்கு 2.25 to 2.5 போற காரு. ஆனா நம்மளுடைய அம்மன் கார் வியூவர்ஸ்க்காக நம்ம 2 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம். ஸோ இது வந்து இப்போ கரண்டா போற ரேட்டு 3 ரூபாய்க்கு போகுதுங்க, 3 லட்சத்துக்கு போகுது. ஆனா உங்களுக்காக நம்ம அம்மன் காசு கொடுக்குற ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா 2.70, 2,70,000 ரூபாய்.
ஏ ஹாய் மக்களே, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த மில்க் ஒயிட் ஹுண்டாய் i10, இது வந்து பாத்தீங்கன்னா 2010 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. 2010 தாங்க ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ நீங்க தாராளமா எடுக்கலாம். இதோட மார்க்கெட் ரேட் இப்போ கரண்டா 2.50ங்க, அதாவது 2.5 லட்சம். என்கிட்ட 50,000 ரூபாய் இருக்குமா முன்பணம், அப்படியா எடுத்துட்டு வாங்க, தாராளமா லோன் பண்ணி கொடுக்கலாம், எடுத்துட்டு போங்க. இல்லம்மா என்கிட்ட பைக் இருக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில இருக்கீங்களா, தாராளமா பைக்கை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்சில் எடுத்துட்டு போங்க. ஸோ உங்களுக்காக இந்த கார் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. யார் ஃபர்ஸ்ட் வரீங்களோ 2.50ங்கிறது 2.40க்கு, அதாவது 2,40,000 ரூபாய்க்கு தாராளமா தரலாம். கார் வேற லெவல்ல இருக்கா, அல்டிமேட்டா இருக்கா, பயங்கர லக்ஸரியஸா இருக்கு. இந்த கார் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்ஸ் 2013 மாடலுங்க. இதோட இப்ப கரண்ட் ரேட்டு 4 லேக்குங்க, அதாவது 4 லட்சம். பட் நம்மளுடைய அம்மன் கார் வியூவர்ஸ்க்காக 3.5 லட்சத்துக்கு 50,000 கம்மி பண்ணி கொடுக்குறாங்கங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, வேற லெவல் காரு. டேங்கை ஃபில் பண்ணீங்கன்னா இந்தியா ஃபுல்லா எங்க வேணாலும் நீங்க போயிட்டு வரலாம், தரமா இருக்கும். நீங்க இதை எடுத்துட்டு போனீங்கன்னா செம்மையா இருக்கும், நான் கேரண்டி கொடுக்குறேன். ஸோ தாராளமா வாங்க. சேம் தாங்க, அதே தானே, அதான் 50,000 ரூபாய் இருந்தா போதும், எடுத்துட்டு வந்து காரை அள்ளிட்டு போகலாம் வாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஃபோர்டு ஃபிகோ 2011 மாடல். கார் வேற லெவல்ல இருக்குல்ல, ஃபேமிலிக்கு ஏத்த காருங்க இது. கரண்ட் வேல்யூ இப்ப நம்மளுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா 2.25 லட்சம். பட் நம்ம அம்மன் கார் வியூவர்ஸ்க்காக 2 லட்சம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு ஓகேவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைங்க என்கிட்ட 50,000 ரூபாய் இல்லை, ஆஸ் யூஸ்வல் பைக்னாலும் நீங்க எடுத்துட்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு லோன் கண்டிப்பா பண்ணி கொடுப்பாங்க 50%க்கு. அண்ட் நீங்க ஃபேமிலியா ஏதாவது ட்ரிப் போகணும், ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போகணும், இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து பைக்லாம் வந்து சேஃப் இல்லை. ஒரு ஃபேமிலியில ஒரு 3 பேர் இருக்கீங்க, 4 பேர் இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்ப இருக்க கரண்ட் சுச்சுவேஷனுக்கு நம்மளுடைய டிராஃபிக் எல்லாத்துக்கும் பைக் வந்து சேஃப் கிடையாது. ஸோ இந்த கார் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கும். 2 லட்ச ரூபாய்க்கு பைக் வரும்போது கார் தாராளமா எடுக்கலாம். ஸோ இந்த காரை மிஸ் பண்ணிடாதீங்க, எடுத்தீங்கன்னா உங்க ஃபேமிலி கூட எப்பவுமே இது ஒரு ஃப்ரெண்டா டிராவல் பண்ணும். அடுத்த கார் பார்க்கலாம் வாங்க. ஏ மக்களே, இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது நிசான் மைக்ரா 2010 மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களை மாதிரி தான் நம்மளோட சேனலை ரெகுலரா பாக்குற ஒரு ஃபேன் வந்து அம்மன் கார்ல தான் இந்த காரை நான் வந்து விடுவேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற ரேட் வந்து 2 லேக்குக்கு, பட் நம்ம வந்து நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக 1.79க்கு கொடுக்குறோம். அதாவது 1,79,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கையில ஒரு 70,000 ரூபாய் இருந்தாலும் நீங்க எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு தாராளமா தலைவனை தட்டி தூக்கிட்டு போகலாம். ரொம்ப நல்லா இருக்கு கண்டிஷன். ஆக்சுவலி நான் ரொம்ப நேரம் இப்படிதாங்க தடவிக்கிட்டே இருக்கேன், ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கு காரு. ஸோ நீங்க தாராளமா எடுக்கலாம். இல்ல பைக் இருக்கு அப்படின்னாலும் ஆஸ் யூஸ்வல்ங்க பைக் எடுத்துட்டு வந்து கொடுத்து நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த காருக்கு அடுத்த கார் என்னன்னு பார்க்கலாமா? கார் எப்படி இருக்கு, பயங்கரமா இருக்கா? இது நம்ம யங்ஸ்டர்ஸ் மெயின்டைன் பண்ணிருப்பாங்க போல.
ஃபுல் மாடிஃபைடு வண்டி, ஷிஃப்ட் 2006 மாடல். கார் பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்ல எடுத்துட்டு போனோம்னு நினச்சிக்கோங்களேன், எவ்வளோ கார் பக்கத்துல போனாலும் இந்த காரை ஒரு முறை அப்படி எல்லார் கழுத்தும் திரும்பி பார்க்கும். ஏன்னா அந்த ரேஞ்சில் இருக்கு. வீடியோல பாக்குற உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். செம்மையா ரெடி பண்ணிருக்காங்க. கார் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த கார் எடுத்தீங்கன்னா பெருசா உங்களுக்கு வேலையெல்லாம் எதுவும் வைக்காது. தாராளமா எடுத்துட்டு செம்மையா சீனா டிராவல் பண்ணலாம். இது வந்து இப்போதைக்கு 2.25 to 2.5 போற காரு. ஆனா நம்மளுடைய அம்மன் கார் வியூவர்ஸ்க்காக நம்ம 2 லட்ச ரூபாய் கொடுக்குறோம். 1 லட்ச ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அப்படியே தலைவனை சும்மா சீனா நீங்க ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். இல்ல எப்பவும் போல வந்து ஒரு பைக் இருக்கு, நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்தா தாராளமா எடுத்துட்டு வந்து வண்டியை விட்டுட்டு நீங்க எக்ஸ்சேஞ்ச்லயும் கொண்டுட்டு போகலாம். ஸோ இந்த வண்டி யார் எடுக்க போறீங்க, யார் அந்த லக்கியஸ்ட் பர்சன் தெரியல. Because I love this car too much அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த சீனான காரை சீக்கிரமா வந்து எடுத்துட்டு போங்க. அடுத்த காரை பார்க்கலாம். நம்ம மஹிந்திரா ஸ்கார்பியோ வேற லெவல்ல இருக்கா. நிறைய அந்த காலத்து மூவிலலாம் ஹீரோவும் பாரபட்சம் இல்லாம ஓட்டுவாங்க, வில்லனும் இந்த காரை பாரபட்சம் இல்லாம ஓட்டுவாங்க. மாடல் வந்து பாத்தீங்கன்னா 2008. ஸோ இது வந்து இப்ப கரண்டா போற ரேட்டு 3 ரூபாய்க்கு போகுதுங்க, 3 லட்சத்துக்கு போகுது. ஆனா உங்களுக்காக நம்ம அம்மன் காசு கொடுக்குற ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா 2.70, 2,70,000 ரூபாய். கையில 70,000 ரூபாய் இருக்கா, தாராளமா எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு நம்ம அண்ணாத்தைய அள்ளிக்கிட்டு போங்க. இதுக்குள்ள தாராளமா எத்தனை பேர் டிராவல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? 10 பேர் டிராவல் பண்ணலாம். செம்ம கெப்பாசிட்டி கொடுக்கும். ஸோ நீங்க டேங்கை மட்டும் ஃபில் பண்ணா போதும், போக வேண்டிய இடத்துக்கு 2 ஃபேமிலினாலும் அழகா கூட்டிட்டு போயிடும். ஸோ சூப்பரான காரு, இதை மிஸ் பண்ணாதீங்க. ஹாய் மக்களே, இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது ரிட்ஸ் 2010 மாடல். கார் பாத்தீங்கன்னா சும்மா பல்ல பல்ல பல்லன்னு புதுசா அடிச்ச நெயில் பாலிஷ் மாதிரி செம்ம சீனா இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட் ரேட்டு 2.25 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. பட் நம்ம அம்மன் கார்ஸ் நமக்காக 2 லட்ச ரூபாய்க்கு கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில நம்மளுடைய வீடியோ ரிலீஸ் ஆகுது, அன்னைக்கு பார்த்துட்டு கால் பண்றீங்களா, 20% ஆஃபர் அள்ளிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சொல்லி வேற யாராவது வாங்குறாங்களா, உங்க பக்கத்துல இருக்கவங்க, உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ், இப்படி யாராவது நீங்க சொல்லி அம்மன் கார்ஸ்ல வந்து கார் எடுக்கிறாங்களா, அப்ப அதுக்குமே 20% உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ கையில 50,000 ரூபாய் இருக்கா, தாராளமா எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு நம்ம தலைவனை தள்ளிட்டு போங்க. அண்ட் சூப்பரான கார் மிஸ் பண்ணிடாதீங்க. சீரியஸாவே பார்க்க செம்மையா இருக்கு. ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிட்டோம்னா போதும், செம்ம சீனா இருக்கும் காரு. ஸோ விட்டுறாதீங்க, இந்த ஆஃபரை அள்ளிட்டு போங்க. செவர்லேட் பீட் 2010 மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ கரண்டா 2.25 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ஸோ எப்பவும் போல் தாங்க நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக, நம்ம அம்மன் கார்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக 2 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. உங்க கையில ஒரு வெறும் 50,000 ரூபாய் இருந்தா வந்து எடுத்துட்டு போங்க. காரோட கலர் பாருங்களேன், சும்மா அப்படியே நீங்களே பாருங்க, எப்படி இருக்கு? கலர் வேற லெவல்ல இருக்கா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப நல்லா எப்பவுமே வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ராயல் ப்ளூலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ராயலா ரிச்சா அப்படியே நம்மள லக்ஸரியா காட்டும். ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல இருக்க இந்த காரு நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி கார் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ கண்டிப்பா வந்து இந்த கார் எடுக்கலாம் நீங்க தாராளமா. நீங்க ஒரு நல்ல லுக்கான ஒரு கார் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு ஃபேமிலி கேம்பேக்டா டிராவல் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு கார் பாக்குறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க இந்த கார் வந்து எடுக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம எப்பவும் போலதாங்க வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்க வீடியோ பாக்குறீங்க, கால் பண்றீங்கன்னா அதே 20% ஆஃபர் உங்களுக்குமே உண்டு. அண்ட் நீங்க யாருக்காவது ரெஃபர் பண்றீங்க, உங்க மூலியமா வந்து வாங்குறாங்கனாலும் 20% ஆஃபர் உண்டு. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்லாம் எல்லாருமே கொடுக்க போறது இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த கார் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% லோன் பண்ணி கொடுக்குறாங்க, உங்களுக்கு லைசன்ஸ் இவங்களே பண்ணி கொடுத்துடுறாங்க. இல்லப்பா காரே ஓட்ட தெரியாது, ஆனா கார் எடுக்கிற ஆசைலாம் இருக்கு அப்படின்னா கார் ஓட்டுறதுக்குமே சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் உங்களோட அஃபோர்டபுள் பார்த்து எல்லா ஆஃபருமே கொடுக்கறது நம்மளுடைய அம்மன் கார்ஸ் தான். ஸோ மறக்காதீங்க, இந்த கார் உங்களுக்கு தேவையா தாராளமா வந்து எடுத்துக்கோங்க. அப்பாடா, சத்தியமா சொல்றேங்க, ஆஃபரை எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி எனக்கே மூச்சு வாங்குதுங்க. அவ்வளோ ஆஃபர் கொட்டி கிடக்குது. உங்களுக்குமே பார்த்து பார்த்து ஒரே மூச்சு வாங்குது தானே? இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா எப்படி? வாங்கப்பா, சட்டு புட்டுன்னு ஒரு காரை தேடி பிடிச்சி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்க, அதெல்லாமே இருக்கட்டும். ஏமா இவ்வளோ ஆஃபரை அள்ளி தெரிக்கிறாரு நம்மளுடைய அம்மன் கார் ஓனர் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குல்ல? எனக்குமே அந்த சந்தேகம் தாங்க. இந்த காலத்துல யாருங்க இவ்வளோ ஆஃபர் கொடுப்பாங்க, இதனால அவருக்கு என்ன பெனிஃபிட், இப்படி எனக்குமே கேள்வி எல்லாம் இருக்கு. வாங்க அவரையே நம்ம பார்த்து கேட்கலாமே, போலாமா? என்னம்மா வாயெல்லாம் பல்லா இருக்குன்றீங்களா? அட இவ்வளவு ஆஃபர் அள்ளி அள்ளி கொடுக்குற மகான் பக்கத்துல உட்காந்துருக்கேங்க, அதாங்க அவ்வளவு சிரிப்பு வருது. சரிங்க, இவ்வளவு ஆஃபர் ஒருத்தர் கொடுக்குறாருல, அவர்கிட்ட ஏன் இவ்வளவு ஆஃபர் கொடுக்குறாருன்னு எனக்கு இருந்த கேள்வி உங்களுக்கு வந்ததுல, வாங்க நேர்ல கேட்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
சரிங்க சார், நான் இங்க வந்து இன்னைக்கு உங்களுக்கு வீடியோ பண்ணியிருக்கேன், அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய விஷயம் நானுமே தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இதெல்லாம் தாண்டி ஒரு கேள்வி என்னன்னா, இவ்வளோ ஆஃபர்ஸ் எதுக்கு சார், ஏன் இவ்வளோ ஆஃபர் கொடுக்குறீங்க?
ஆனால் சின்ன வயசுலேருந்தே பார்த்தா நிறைய கஷ்டப்பட்டு இந்த லைன் வந்திருக்கேன். ஏதோ கார் ஓப்பன் பண்ணணும், 10 ரூபா சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு இந்த லைன் நான் வரல. எல்லா கிராமத்துலேயும் எல்லா பட்டி தொட்டிலையும் காரில் போகணுன்றது தான் இந்த தம்பியோட எண்ணமே. என்ன காரணம்னு கேட்டால், இன்றைக்கி சில பேர் காரில் உட்கார முடியுமா, சில பேர் காரில் போக முடியுமா, சில பேர் எல்லார் வீட்லேயும் கார் நிற்குது, எங்கள் வீட்லேயே நிற்க முடியுமா அப்படின்னு கனவுகளோட சில பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என் மூலியமாக ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணேன். அதனால் அப்படி பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான்.
சரி, உங்க நிறைய பேர் கனவை வந்து நீங்க நிறைவேற்றுறதுல ஒரு சந்தோஷம் கிடைக்குது, அதனால பண்றீங்க. அதை ஏன் கார் கொடுத்து தான் பண்ணணும், கார் பிசினஸ் தான் பண்ணணும்ட்டு என்ன ஐடியா, அது எப்படி வந்துச்சு?
அதெல்லாம் எதுவுமே பிளான் பண்ணலாமா, இந்த நிமிஷம் இந்த செகண்ட் இந்த நொடி எதுவும் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானே பண்ணலை.
தானா?
ஏதோ நம்ம சின்ன வயசில் பிறந்ததுலேருந்து நாளைக்கு இது பண்ண போகிறோம், நாளைக்கு இது பண்ண போகிறோம்னு எதுவுமே நான் பிளான் பண்ணி பண்ணல. அதுவாக கடவுள் அப்படி கொண்டு போகிறார், அது பின்னாடி நம்ம போயிட்டுருக்கோம். எல்லா வாழ்க்கையுமே அதுதான். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் எதுவும் தெரியாது.
அது அப்படியே கொண்டு போகும்போது பின்னாடியே போகிறோம். அதனால இன்னைக்கு இது பண்ண போகிறோம்னு சொல்லி கடவுள் சொல்லி நாளைக்கு என்ன பண்ண போறோம் யாருக்கும் தெரியாது. இதான் விஷயம்.
இந்த ஜென்ரேஷன் வந்து நிறைய இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிறதுக்கு சார் கிட்ட நிறைய விஷயம் இருக்கு. ஓகே, ஆஃபர் ஜென்ரலா வருஷம் ஃபுல்லா கொடுக்குறீங்க. ஏன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன், என்னுடைய நண்பருமே இங்க கார் எடுத்திருக்காங்க. ஸோ வருஷம் ஃபுல்லாவே ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காருங்க. ஆனா இந்த ஃபெஸ்டிவல் வர டைம்ல ஐயோயோ சொல்லவே வேண்டாம். இந்த பொங்கல், தீபாவளி, நியூ இயர் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ல ஆஃபர்லயே ஆஃபர் கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்?
அம்மா, நான் 5 லட்ச ரூபா போட்டு கார் கொடுத்தாலும் 1 லட்ச ரூபா கொடுத்து கார் கொடுத்தாலும் சின்னதாக ஒரு கிஃப்ட்டுன்னு கொடுத்தாதான் அந்த குழந்தைங்களாகட்டும் அவங்க கார் வாங்கலாகட்டும் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாயிட்டு போகிறாங்க.
ம்
இப்போது நம்ம லஞ்சு சாப்பிடுவோம், அதில் சாப்பாடு பிரியாணிலாம் சாப்பிடுவோம், நல்லா சாப்பிட்ருக்குமோ அதில் ஒரு டேஸ்ட்டு, சைடில் சைடிஷ்னு ஒன்று வைப்பான், அதுக்கு தான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பாங்க.
ம் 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 ம்.
அந்த மாதிரி நம்ம ஆஃபர் கொடுக்கும்போது தான் மக்கள் மனசில் நல்லா இடம் பிடிக்க முடியுது. அவங்க ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி ஒரு 2000 3000 கொடுத்து ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கும்போது அவங்க அதை வாங்கிட்டு போக ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க மனசுலேருந்து அந்த புன்னகத்தனமான அந்த சந்தோஷத்தை பார்க்குற பட்சத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த சந்தோஷத்தோடு அவங்களை அனுப்புறது, ஹாப்பியாக அனுப்புறதுக்காக தான் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அவங்கள படுத்துகிறோம்.
சரி, எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி இருக்கு சார், கேட்கலாமா? இப்ப நீங்க நிறைய ஆஃபர் கொடுக்குறீங்க, நிறைய ஆஃபர் கொடுக்குறீங்க.
கேளுமா, உனக்கு என்ன தோணுதோ கேளு. ம் ம்
இங்க இருந்து நிறைய கார் வெளியே போயிருக்கு.
ம்
இல்ல, எனக்கு தெரிஞ்ச நாலேஜ்ல சொல்றேன், நிறைய போயிருக்கு. நீங்க உண்மையாவே கொடுக்கறது வந்து அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், அதை நம்ம வந்து நிறைவேற்றிருக்கோம், ஒரு பார்ட்டா இருக்கோன்ற ஒரு சந்தோஷத்துக்கு கொடுக்குறீங்க. அப்படி கார் எடுத்து ரொம்ப ஹாப்பியான மாதிரி உங்ககிட்ட பேசினவங்க ஒரு சின்ன விஷயம் எங்களோட ஷேர் பண்ணலாமே?
அது ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லைம்மா.
ம்.
இப்போது நம்ம இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா என் ஃபோன் கனெக்டில் பார்த்தா ஒரு 3000 பேர் 4000 பேர் கனெக்ட் பண்ணாங்க.
ம்.
இன்றைக்கும் பார்த்தா Ambattur அம்மன் காசுன்னு ஸ்பெஷாலிட்டி இருக்குது.
ம்.
இங்கே வர எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெறும் கஸ்டமராக வருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் நடந்த ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் சமைக்கிற பொருள்லேருந்து எல்லாமே கிஃப்டாக கொடுத்து, இங்கே வேலை செய்கிற ஸ்டாஃப்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எப்படி சொல்கிறதுன்னா வேலை செய்கிற ஸ்டாஃப்னு இல்லாமல் அவங்க குடும்பத்தில் அந்த மேட்டர்லாம் வந்து விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி நாங்கள் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால அவங்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, நம்மளும் மகிழ்ச்சியாக இருப்போம்.
ஓ, இதுக்கு பேர் தான் வந்து நல்ல உறவுகளை வந்து உருவாக்குறது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ நீங்களுமே இந்த டாட்டிக்ஸ்ல கத்துக்கோங்க மக்களே. நிறைய விஷயங்கள் வந்து நல்ல மனிதர்களை இப்ப சம்பாதிக்கிறது தான் கஷ்டம். ஸோ கண்டிப்பா
அதுதான் முக்கியமான விஷயம். இப்போது பணம் சம்பாதிக்கிறது, பேர் புகழ் சம்பாதிக்கிறது. இப்போ இன்னைக்கு விஜயகாந்த் இறந்து போனார், ஜெயலலிதா அம்மா இறந்து போனாங்க.
கண்டிப்பா.
இவங்கெல்லாம் வந்து பல கோடி சம்பாரிச்சிருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் நல்ல மனிதர்களை சம்பாரிச்சா அது போதும். அது மட்டும் தான் நம்ம வாழ்க்கையில் வாழ்கிற வார்த்தையில் ஒரு அர்த்தம் இருக்குது.
ம்.
இப்போ 10 பேர், இவன் திடீர்னு காணாமல் போயிட்டான், திடீர்னு இறந்து போயிட்டான், திடீர்னு ஒரு பிறந்த நாள் அப்படி வரும்போது 10 பேர் உன்னை புகழ்றாங்களே, அதுதான் ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு மனுஷன் வாழ்கிற வாழ்க்கையில அதான் அர்த்தம். இப்போ நீங்கள் யாருன்னே தெரியாது, ஏதோ இன்னைக்கு பிறந்திருப்பீங்க, வளர்ந்துருப்பீங்க, அவ்வளோதான் தெரியும்.
ம்.
ஜஸ்ட் உங்களை சுற்றி ஒரு 10 பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும், இல்லை சொந்த பந்தம் தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு வீடியோக்குள்ளே பிரபலமாகி ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணும்போது ஒரு இந்தியா ஃபுல்லாக உங்களை பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் அவங்க மனசில் வாழ்வாங்க.
அது மட்டும்தான் மனுஷன் வாழ்கிற வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கிஃப்டான ஒரு வார்த்தைன்னு சொல்லலாம். அது மட்டும் தான் கடைசி வரைக்கும் நம்ம கூட வரும். நீங்கள் இறந்துட்டா கூட அது உங்களுக்கு 10 பேர் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கும் எம்ஜிஆர் இறந்து போயிட்டாரு, இன்னைக்கு பார்த்தா பாரிஸ் கார்னரில் போய் பார்த்தா கையில் பச்சை குத்திருப்பாங்க. எத்தனையோ பேர் ரிக்ஷாக்காரங்க இருப்பாங்க.
ஆமா,
ஏன் வச்சிருக்காங்க, அவங்களாம் என்ன செஞ்சாரு பண்ணாரு அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு விஜயகாந்த் இறந்துட்டாரு, இன்றைக்கும் பார்த்தா கோயம்பேடு ஃபுல்லாகவே டிராஃபிக் ஆகுது. இன்றைக்கும் போய் அவரை பார்க்குறாங்க. என்ன காரணம்? எல்லார் மனசுல இடம் முடியணும். அது மட்டும்தான் ஒரு மனுஷன் வாழ்கிற வாழ்க்கையில் ரொம்ப அர்த்தமான ஒரு விஷயமா இருக்கும்ட்டு நான் நம்புறேன். அது மாதிரி ஏதோ பிறந்தோம் இறந்தோம் இல்லாமல் நம்ம என்ன சாதனை பண்ணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்காக தான் எல்லாருக்கும் அந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன்.
என்ன உறவுகளே, உங்க கேள்விக்கெல்லாம் பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குமே கேள்விக்கு பதில் நல்லபடியா திருப்தியா கிடைச்சிருச்சு. ஓகே, இன்னைக்கு என்னென்ன ஆஃபர் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டோம். ஆனா கண்டினியூவா பாருங்க. இந்த வீடியோஸ்க்கு கண்டிப்பா நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த விஷயத்த எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Because உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட கார் வாங்கலாங்கிற ஆசை இருக்கும். ஸோ நீங்க ஒரு வேளை இங்க கார் எடுத்திருக்கீங்க, இல்லை நீங்க இன்னொருத்தவங்களுக்கு ரெஃபர் பண்றீங்கன்னா உங்களுக்குமே ஒரு 20% ஆஃபர் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம கண்டினியூவா பாருங்க, அடுத்தடுத்து என்னென்ன ஆஃபர் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். டிராவல் பண்ணலாம் வாங்க.